இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கிற பிரச்சனையை பார்க்கும்போது எனக்கு ஒரு முக்கியமான இன்சிடென்ட் நான் வந்தது. அது என்ன அப்படின்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி வந்துட்டு ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு கலைஞரை பார்த்து ஒரு விமர்சனம் வச்சார். என்ன அப்படின்னா, கலைஞருக்கு அப்போ ஏஜ் ஆகுது, கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வயசுக்கு மேலே ஆயிடுது. ஏஜ் ஆன டயத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் அந்த கட்சி தலைவர் பதவியை வந்து தன் மகனுக்கு கொடுக்கவே இல்லை, அறிவிக்கவும் இல்லை. கடைசி எனக்கு தெரிஞ்ச அவர் நைன்டி சிக்ஸில் இறக்குறாரு, கடைசி வரைக்கும் அவர் தலைவராகவே தான் இறந்து போகிறாரு. ஆனால் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்சியின் தலைவர் அவராக தான் இருக்கிறாரு. ஆட்சிக்கு எப்போ பொறுப்புக்கு வந்து அவர் தான் முதல்வராக இருக்கிறாரு. அப்போ ராமதாஸ் வந்து என்ன கமெண்ட் அடிக்கிறார் அப்படின்னா, கலைஞரை பாருங்கள், இந்த வயசுலேயும் வந்து அந்த பதவியை வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நானாக இருந்திருந்தேன் அப்படின்னா நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து இப்படி ஒரு பதவியையும் பவரையும் என் பையன்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அப்போது வந்து நம்ம பார்க்கும்போது அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஓகே கரெக்டு தானோ அப்படின்னு தோணுச்சு. இன்றைக்கி நடக்கிற சந்தி சிரிக்குது பாமகவுடைய லட்சணம். குடும்ப அரசியல்னால் எவ்வளோ கேவலமாக இருக்குங்கிறது சந்தி சிரிக்குது. ஆனால் குடும்ப அரசியலை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விஞ்ஞானி மாதிரி கலைஞர் அவர்கள் பண்ணிட்டு போயிட்டார். அவ்வளோ பெரிய குடும்பம், ராமதாஸுக்கு அவ்வளோ பெரிய குடும்பமானு தெரியல. ஆனால் வெரி காம்ப்ளெக்ஸ் ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் யாருக்குன்னா கலைஞர் அவர்களுக்கு தான். அப்போ அன்னைக்கு அவர் சொன்னார்ல, அது அது இப்போ பார்க்கும்போது தவறாக தெரியுது. இன்றைக்கி தீர்க்க தரிசியாக இருக்குது கலைஞரை பார்த்தா. அப்போ ஒரு கா குடும்ப அரசியல் பண்ணுறீங்க, ஒரு காம்ப்ளெக்ஸான ஸ்ட்ரக்சரில் இருக்கும்போது ஒரு பவர், பொலிட்டிக்கல் பவரை வந்துட்டு சாகிற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கணும், எவனும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த ஆட்டிடியூடில் தான் நீ கட்சியை ஆரம்பிச்சிருப்ப, கட்சி தலைவராக இருப்ப. உன் கண்ணுக்கு முன்னாடி உன் பையன் பண்ணுறதே உன்னால் வந்து சகிச்சிக்க முடியாதுங்கும் போது அதை தட்டி கேட்கறதுக்கு அந்த பவர் வேணும். அப்போ ராமதாஸ் அவர்களுடைய பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, லெசன் லேர்ன் என்னென்னா, கலைஞர் பண்ணதான் நீங்கள் பண்ணியிருக்கணும். கலைஞர் தவறுன்னு சொன்னது இப்போ நமக்கு என்ன தெரியுதுன்னா, ராமதாஸ் சொன்னது தவறு, கலைஞர் தான் தீர்க்கதரிசி மாதிரி இருக்கிறாரு. ஸோ இதை வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி எனக்கு வந்துட்டு போச்சு. இன்றைக்கி நடக்கிற இவ்வளோ கேவலமான ஒரு சூழ்நிலைக்கு காரணம் ராமதாஸ் அவர்களின் ஒரு எண்ணம் தான். யாருமே வந்து கீழேருந்து மேலே வரும்போது அவ்வளோ பெரிய பெருந்தன்மையான ஆட்கள்லாம் கிடையாது. அந்த பெருந்தன்மையாக இருக்கும்னு நடிப்பாங்க. ஸோ இவர் வந்து பெருந்தன்மையாக இருக்கிற மாதிரி செஞ்சார், அது அவர் கேரக்டருக்கே ஒத்துக்கலை. அப்போ லிட்ரலாக கலைஞர் வந்து ஓப்பனாக இருந்தார். நான் பெருந்தன்மைவாதியெல்லாம் கிடையாது, நான் ஆரம்பித்த நான் கட்சியில் பவரில் இருக்கேன், சாகிற வரைக்கும் பவரில் இருப்பேன், என் பையனாக இருந்தாலும் சரி எவனாக இருந்தாலும் சரி அப்படின்னு பண்ணது மிக சரியான டிசிஷனாக இருக்குது. ராமதாஸ் அவர்களே இதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, அவர் அதுக்கு தெரியாது. பட் இனி வருகிற க கட்சி வர நடத்துகிறவங்க, கட்சியில் இருக்க பவரில் இருக்கவங்க, இனியும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வர்றாங்களே, யார் வந்தாலும் சரி, உங்களால் இன்னொருத்தவங்க கொடுத்துட்டு வேடிக்கைலாம் பார்க்கவே முடியாது. இதுக்கு வந்து ப்ரூவன் ரெக்கார்டு இருக்குது. கலைஞர் பண்ணதான் கரெக்டு. சாகிற வரைக்கும் நீங்கள் வந்து தலைவராகவோ முதலமைச்சராகவோ இருந்துட்டு போயிருங்க. உங்களால் இன்னொருத்தன்ட்ட கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்க முடியாது.